விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம். 47. வான விமானம் வையகத்தில் இறங்கிய கதை. ஐம்புலன்களை வென்ற செந்தண்மையாளர்களே! வனப்புக் கொழிக்கும் தோப்புக்கள் கொண்ட மத்திய தேசத்தில் கெட்ட காலத்திலும் வள்ளல் தன்மை குன்றாத சகந்திரிபுரி என்னும் ஒரு பட்டணம் உண்டு. அதை சூரசேனன் என்ற ஓர் அரசன் நீதிநெறி வழுவாமல் அரசாண்டு வந்தான். அவன் மூவகை ஆற்றல்களும் மூவகைச் சித்திகளும் உலக ஞானம், ஆத்ம ஞானம், பிரம்ம ஞானம் என்னும் மூவகை அறிவுகளும் ஓதல் முதலான அறுவகைக் குணங்களும் சரியை கிரியை யோகமும் நான்கு பாதங்களும் அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு புருஷார்த்தங்களும் நிறைந்தவன். காமதேவனைப் போன்ற கட்டழகன். கற்பில் சிறந்தவளான சுசீலை என்னும் பத்தினியோடு அவன் இன்ப வாழ்க்கை நடத்தி தன்னிகரில்லாப் புகழோடு பகை வளராது வென்ற பேரரசனாக விளங்கி வந்தான். ஒருநாள் அவன் ஐவகைத் துணைவர்களும் பிரதானிகளும் புடைசூழ ராஜசபையில் சிம்மாசனத்தின் மீது அமர்ந்திருந்தபோது கோடி சூரியப் பிரகாசத்தோடு ஒரு விமானம் ஆகாய மார்க்கமாக வந்து வழி தவறி பூமியில் இறங்கிய ஓசையைக் கேட்டான். உடனே அவன் தன் சேவகர்களைக் கூவியழைத்து, தேவலோகத்திலிருந்து ஏதோ தெய்வ விமானம் ஒன்று பூமியில் இறங்கியிருக்கிறது. நீங்கள் விரைந்து சென்று அதன் விவரத்தைத் தெரிந்து கொண்டு வாருங்கள் என்று உத்தரவிட்டான். பிறகு அமைச்சர் பெருமக்கள் புடைசூழத் தானும் புறப்பட்டு தன் குதிரை மீதேறி விமானம் இறங்கியிருக்கும் திசையை நோக்கிச் சென்றான். விமானத்தின் அருகில் நெருங்கியதும் அதன் மத்தியில் தேவேந்திரன் அமர்ந்திருப்பதைக் கண்டான். உடனே சூரசேன மன்னன் அளவற்ற வியப்போடும் ஆனந்தத்தோடும் அமராபதியை வணங்கி, தேவேந்திரரே, பூர்வ ஜென்மத்தில் நான் செய்திருக்கும் நல்வினைப் பயன்களினால்தான் தங்களைக் காணும் நற்பாக்கியம் எனக்குக் கிட்டியிருக்கிறது. தாங்கள் விண்ணுலகத்தை விட்டு விலகி இம்மண்ணுலகத்தை நாடி வந்திருக்கும் காரணம்தான் என்ன?
அதை அடியேனுக்குத் தெரிவிக்க வேண்டும் என்று வேண்டினான். சூரசேனா, தேவருலகில் என்னுடைய அரசவைக்கு ஒரு நாள் நாரத முனிவர் வந்திருந்தார். ஒரு அதிசயமான விஷயத்தை என்னிடம் கூறினார். அதாவது, பூலோகத்தில் புருசுண்டி என்ற பெயருடன் ஒரு மகான் கணேசப் பெருமானுடைய திருவருளைப் பெற்று தெய்வத்தன்மை அடைந்து சாரூபம் என்னும் விநாயகரின் உருவத் தோற்றத்தைக் கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். அந்த மகானை உடனே காண வேண்டும் என்ற ஆவல் என்னை உந்தித் தள்ளியது. அதனால் தேவலோகத்தை விட்டு பூலோகத்திற்குப் புறப்பட்டு வந்தேன். புண்ணிய புருஷரான புருசுண்டி இருக்குமிடம் சென்று அவரை கண்குளிர தரிசித்து அவர் திருவடிகளில் வணங்கி வழிபட்டு மீண்டும் தேவலோகத்திற்கு விமானத்தில் புறப்பட்டேன். என் விமானம் இந்த இடத்திற்கு நேராக வந்தபோது மகா பாவியான குஷ்டரோகி ஒருவனின் பார்வை இதன் மேல் பட்டுவிட்டது. அதனால் இவ்விமானம் வழி தவறி தரையில் இறங்கிவிட்டது. இந்த நகரத்தில் ஒருவன் சங்கட சதுர்த்தி விரதம் அனுஷ்டிக்கிறான். அவன் ஒருவனால் தான் இந்த விமானம் பூமியை விட்டு எழும்பி மறுபடியும் ஆகாயத்தில் செல்ல முடியும் என்றான் தேவேந்திரன். சூரசேன ராஜன் மிகவும் வியப்படைந்து, ஆ அமரேசா, தேவர்களின் தலைவரான தாங்களே தலைவணங்கத் தக்கவரான அந்த புருசுண்டி என்பவர் யார்? அவர் என்ன குலத்தைச் சேர்ந்தவர்? அவர் செய்த தவங்கள் என்னென்ன? அவையனைத்தையும் தயவு செய்து எனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டான். புரவலனே, தண்டகாரண்யம் என்னும் வனத்திலே திருமகளின் கடைக்கண்ணால் செல்வ வளம் கொழிக்கும் தந்துரம் என்ற பழமையான ஒரு நகரம் இருக்கிறது. அந்த நகரத்தின் அருகில் வேடர்கள் தங்கி வாழும் வேடசேரி ஒன்று உண்டு. அந்த சேரியில் ஆலகால விஷத்தை விட மகா கொடியவனான விப்ரதன் என்ற ஒரு வேடன் வசித்து வந்தான். அவன் ஒரு வழிப்பறி கொள்ளைக்காரன். அந்த விப்ரதன் எப்போதும் எந்த இடத்திலும் புகுந்து தன் கண்ணில் தட்டுப்படும் வழிப்போக்கர்களில் ஒருவரைக்கூட விடாமல் வழிமடக்கி கைப்பொருள்களை பிடுங்கிக் கொள்ளாமல் தப்பிப் போகவிடமாட்டான். ஒருநாள் அவன் நடமாட்டம் இருக்குமிடத்தின் வழியாக அந்தணன் ஒருவன் வேகமாகச் சென்றான். அவனைக் கண்டதும் வேடன் தனக்கு நல்ல வேட்டை கிடைத்ததென உற்சாக வெடிகொண்டு அவனைப் பின் தொடர்ந்தான். உடனே அந்தணன் பயமடைந்து தலை தெறிக்கும் வேகத்தில் நெடுந்தூரம் ஓடினான். வேடனும் அவன் பின்னால் விரைந்தோடிச் சென்றும் அவனை பிடிக்க முடியவில்லை. அதனால் வேடன் மனம் வருந்தி திரும்பி வரும் வழியில் அந்த வனத்திலுள்ள விநாயகமூர்த்தியின் கோயிலை தீர்த்தத்தையும் கண்டு அங்கு களைப்பாறலாம் என்று நினைத்து அதை நெருங்கிச் சென்றான். தன் உடம்பில் வெட்கையையும் வேர்வையையும் தீர்வதற்காக அங்குள்ள விநாயகர் தீர்த்தத்தில் நீராடி தாகந்தீரக் குளிர்ந்த நீரையும் அள்ளியள்ளிக் குளித்துவிட்டு கரையோரமாக இருந்த ஒரு மர நிழலில் தங்கி இளைப்பாறலானான். அச்சமயம் தவசீலரான முத்கல முனிவர் அந்த வழியாகச் சென்றார். அவரைப் பார்த்தவுடன் வழிப்பறி வேடன் தன் வழக்கப்படி தன் கொடுவாளை உருவிக்கொண்டு பாய்ந்து அவரை வெட்டிக் கொல்ல முயன்றவனாக தன் வாளை ஓங்கினான். உடனே முத்கல முனிவர் அவ்வேடனை தம் கண்களினால் கூர்ந்து நோக்கினார். அவருடைய அப்பார்வையின் சக்தியால் விப்ரத வேடனுடைய கதியும் கத்தியும் அவனது அறிவீனமும் ஏராளமான தீவினைகளும் அவனிடமிருந்து விலகிப் பறந்து அவனுக்கு அப்போதே மெய்ஞ்ஞானமும் உண்டாயிற்று. அவன் அம்முனிவருடைய பாதங்களில் விழுந்து பணிந்தெழுந்து, சுவாமி, இந்த தீர்த்தத்தில் நீராடிய புண்ணியத்தினாலும் தங்களுடைய பார்வையின் தீட்சையினாலும்தான் நான் புரிந்திருக்கும் பாவ காரியங்கள் எல்லாம் நீங்கிவிட்டன. நற்கதி பெற வேண்டும் என்னும் உண்மை ஞானமும் என் மனதில் தோன்றிவிட்டது. அதற்கு தாங்களே எனக்கு வழிகாட்டி காத்தருள வேண்டும். உலகப்பற்றும் என்னை விட்டொழிந்து விட்டது. மகா ஞானிகளும் பெரியோர்களும் தீயவர்களை நேசிப்பதில்லை என்றாலும் அவர்களின் பார்வையிலே தீயவர்களும் நன்மை பெறாமல் போவதில்லை என்று கூறி நெஞ்சு நெகிழ்ந்து மனம் உருகி பலவாறாகவும் துதித்து முனிவரின் கால்களை விடாமல் உடுப்பு போல் பிடித்து கொண்டு தரையில் கிடந்தான். அவன் தீவினையாளன் என்றாலும் சரணடைந்தவனைக் காப்பதே தருமம் என்று முத்கல முனிவர் நினைத்தார். விநாயகப் பெருமானின் திருநாமத்தை அவனுக்கு உபதேசிக்க விரும்பி சீக்கிரமே நீராடிவிட்டு வரும்படியாகக் கூறினார். விப்ரதனும் அவ்வாறே நீராடிவிட்டு வந்தான். முத்கல முனிவர் அவன் தலைமீது தம்முடைய கையை வைத்து ஓம் கணேசாய நம என்னும் மகா மந்திரத்தை அவனுக்கு உபதேசித்தார். பிறகு அவர் ஒரு காய்ந்த கொம்பை நட்டு, அன்பனே, இந்த தடிக்கு நாள் தவறாமலும் நேரம் தவறாமலும் தண்ணீர் விட்டு அது துளிர்க்கும் வரையில் அதன் அருகிலேயே இருந்து கணேச பெருமானின் பாத கமலங்களை உள்ளத்திலிருத்தி நாம் உபதேசித்த மகா மந்திரத்தை ஜபித்து வந்தால் சகல சௌபாக்கியங்களும் சித்திகளும் உன்னை வந்து அடையும். சில நாட்களுக்குப் பிறகு நானும் இங்கு வருவேன் என்று சொல்லி தமது ஆசிரமத்திற்கு திரும்பினார்.
விப்ரதன் மட்டற்ற மகிழ்ச்சிப் பெருக்கோடு முத்கல முனிவர் கூறியருளியபடியே அந்த உயர்ந்த கொம்பிற்கு வேளை தவறாமல் தண்ணீர் வார்த்து கொம்பிற்கு வேளை தவறாமல் தண்ணீர் வார்த்து அதன் அருகில் இருந்து விநாயக மூர்த்தியை மனதில் தியானித்து தான் உபதேசம் பெற்ற மந்திரத்தை ஜெபித்து வந்தான். இவ்வாறு 1000 வருடகாலம் இடைவிடாமல் அவன் ஜெபித்து வரும்போது அந்த உயர்ந்த கொம்பு தளிர்விட்டு புஷ்பித்தது. அப்போது முத்கல முனிவரும் அங்கு வந்து விப்ரதனுடைய மனோதிடத்தைப் பார்த்து ஐம்புலன்களையும் வேரறுத்த தவசீலர்களுக்குக் கூட இப்படிப்பட்ட மனோதிடம் வாய்ப்பது அசாத்தியம் என்று நினைத்து ஆச்சரியப்பட்டு பெருமகிழ்ச்சியடைந்தார். தனது கமண்டலத்திலுள்ள தண்ணீரை வீசியதும் பறவைக் கூட்டங்கள் பறந்தோடிப் போவதைப் போல் விப்ரதன் பற்பல ஜென்மங்களிலும் செய்திருந்த தீவினை பாவங்களெல்லாம் பறந்தோடி விட்டன. தளிர்த்துப் பூத்திருக்கும் கொம்பினைப் போல் முத்கல முனிவர் தெளித்த மந்திர ஜலத்தின் சக்தியால் விப்ரதனின் புருவ மத்தியில் துதிக்கை தோன்றி கணேசப் பெருமானின் திவ்ய தோற்றத்தைப் பெற்றான். பிறகு முத்கல முனிவர் அவனை கட்டியணைத்துக் கொண்டு விநாயகப் பெருமானின் ஏகாட்சர மந்திரத்தை உபதேசித்தார். பிள்ளாய், இப்போது நீ பெற்றிருக்கும் இந்த உருவத்தோடு ஒரு கல்பகாலம் வரையிலும் வாழ்ந்து வருவாய். உன்னால் நீர் வார்த்தும் தளிர்த்தும் மலர்ந்திருக்கும் இந்த மரம் கற்பக விருட்சமாக மாறட்டும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றார். உடனே அந்த மரம் கற்பக விருட்சமாக மாறி அவரவர்கள் விரும்பியதையெல்லாம் வாரி வழங்கிக் கொடுத்து வந்தது. சாந்தத்தின் பிறப்பிடமாகிய விநாயகப் பெருமானின் பாத கமலங்களை விப்ரதன் வணங்கி வழிபட்டு தன் புருவங்களின் நடுவில் துதிக்கை தாங்கியிருக்கும் பேற்றினால் புருசுண்டி என்ற பெயர் பெற்றான். முத்கல முனிவர் உபதேசித்த ஏகாட்சர மந்திரத்தை 1000 வருஷ காலம் அவன் ஜெபித்து கொண்டு வந்தான். அவனுடைய பக்திக்கு இரங்கி விநாயகப் பெருமான் வானவெளியில் காட்சியளித்தார். அதைக் கண்டதும் புருசுண்டி ஆடிப்பாடி மகிழ்ச்சி பெருக்கோடு தன்னிரு கைகளையும் தலைக்கு மேல் கூப்பி வணங்கி பலவாறாகவும் தோத்திரம் செய்தான். மகா கணபதி மனமுவந்து, அன்பனே, நீ விரும்பும் வரங்களைக் கேள், தருகிறேன் என்று திருவாய் மலர்ந்தார். அவரை புருசுண்டி மீண்டும் மீண்டும் வணங்கி எழுந்து, ஐயனே, அடியேன் தங்களுடைய மேலான கருணையினால் தேவர்களாலும் பெறுவதற்கரிய சகல சௌபாக்கியங்களையும் பேரின்பத்தையும் எளிதில் அடைந்து விட்டேன். மேலும் தங்களுடைய தோற்றத்தையும் பெற்றேன். இனி எனக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் தங்களுடைய திருவடிகளே தவிர வேறு என்னவாகத்தான் இருக்க முடியும் என்றார். பக்தனே, நீ விரும்பும் திருவடி பாக்கியத்தை பெறுவதற்கு வேதாகம புராணங்களில் 4 உபாயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன.
அவை சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று சொல்லப்படும். அவற்றைக் கடைப்பிடித்து ஐம்புலன்களை அடக்கி ஒருமுகமாக என்னை தியானித்து என் திருவடிகளில் வந்து சேர்வாயாக என்று கூறியருளி மறைந்தார். சரியை: விடியற்காலத்தில் ஆலயத்திற்குச் சென்று திருவழக்கிடுதல் முதலான திருப்பணிகள் புரிதல், வழிபாடு இயற்றல், புண்ணிய நீராடல், பெரியோரைப் போற்றுதல், நீத்தார் கடன் முதலியன செய்தல், விருந்தோம்பல், சுற்றம் தழுவுதல், அறவழியில் பொருளீட்டல், மனைவியோடு மனமொத்து நடுநிலைமையோடு இல்லறம் நடத்தல், நற்குணங்களை வளர்த்தல் இவற்றை மேற்கொண்டவர்கள் சாலோக இறைவனை அடைந்திருக்கும் பதவியை அடைவார்கள். கிரியை: பூஜை, மந்திரம், யந்திரம், ஜபம் முதலியன. இவற்றால் சாமீப பதவியை, அதாவது இறைவன் அருட்கிருபையை அடையலாம். யோகம்: இயமம், நியமம், ஆதனம், பிராணாயாமம், பிரத்தியாகாரம், தாரணை, தியாகம், சமாதி எனப்படும் அட்டாங்க யோகங்களாகும். இதனால் சாரூப பதவியை, அதாவது இறைவன் உருவமடைதலை பெறலாம். ஞானம்: குருமுகமாக தீட்சை பெற்று வஸ்துத்திரயம், பதி, பசு, பாசம், தத்துவத்திரயம், அதாவது ஆன்ம தத்துவம், வித்யா தத்துவம், சிவ தத்துவம், மூன்று ஞானம் முதலானவற்றைப் பெற்று சாயுட்ச பதவியை, அதாவது இறைவனோடு இரண்டறக் கலக்கும் தன்மையை அடையலாம். இவ்வாறு சூரசேன ராஜனுக்கு தேவேந்திரன் சொல்லி முடித்ததும் அரசன் பெருவியப்பை அடைந்தான். தேவேந்திரா, இந்த நகரத்தில் சங்கட சதுர்த்தி விரதத்தை அனுஷ்டிக்கும் ஒருவரால்தான் இந்த தெய்வீக விமானம் மீண்டும் வானத்திலெழுந்து தேவலோகத்தை அடையும் என்று கூறினீர்களே, அந்த விரதத்தின் பெருமைகளையும் எனக்கு கூற வேண்டும் என்று சூரசேனன் விண்ணப்பித்தான். அதற்கு இந்திரனும் மனமுவந்து கூறலானான். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப்பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.